Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
Sriram அவர்கள்ட்ட பிரியன் அவர்கள் ஒரு இடத்துல குறிப்பிட்டாங்கல்ல, அது மாதிரி எதிர் சித்தாந்தம் உள்ளவர்களையே வைத்து கருணாநிதி சிலையை திறந்ததும் அன்னைக்கு துணை குடியரசுத் தலைவராக இருந்தாலும் தீவிர RSS வாதியவர் திரு வெங்கையா நாயுடு அவர்கள். அதே மாதிரி இங்க ஒன்றிய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள், அவங்கதான் வந்து நாணயத்தை வெளியிட்டது. அதே போன்று இந்த விழாவில் கருணாநிதியை விமர்சித்த அண்ணாமலை அவர்கள் பாஜக மாநில தலைவரும் கலந்து கொண்டது. அப்போ ஒட்டுமொத்த எதிர் கூடாரத்தையே கொண்டு வந்து நிறுத்திட்டாரா ஸ்டாலின் அவர்கள்?
இல்லை, இது வந்து அப்படிலாம் பார்க்கணுன்றதே இல்லைங்க. இது வந்து ஒரு பேசிக்காக ஒரு அரசியல் நாகரிகமாக தான் பார்க்கணும். இது வந்து நிச்சயமாக கடந்த காலத்தில் 2014 கருணாநிதி அவர்கள் மோடி வந்து ஒரு ஏபிள் அட்மினிஸ்ட்ரேட்டர், ஹார்ட் ஒர்க்கர், மிகச்சிறந்த மனிதர்னு கலைஞர் 2014 வின் பண்ணும்போது சொல்லியிருக்காரு. இப்போ அதை நீங்கள் மாற்ற முடியுமா? அந்தந்த காலத்தில் அந்தந்த தலைவர்களை பேசுவதும் புகழ்வதும் ஒன்றும் இது பேட் வந்து சித்தாந்தம் தான் வேறு வேறு இருக்கலாமே தவிர எண்ட் ஆஃப் the டே எல்லாரும் ஒன்றாக இருப்பதில் என்ன தப்பு இருக்குது? நான் இதை அப்படி தான் பார்த்துக்கேன்.
இல்ல, அது என்ன எல்லாரும் ஒன்றாக இருப்பதுல என்ன தப்பு இருக்கு?
அது இந்த மாதிரி ஒரு விஷயம்னு வரும்போது மரியாதை கொடுப்பதோ அங்கீகாரம் கொடுப்பதோ கௌரவிப்பதோ அது எதிர்கட்சியாக இருந்தால் என்ன, யாரும் எந்த கட்சியாக இருந்தால் என்ன. அப்படி பார்த்தீங்கன்னா சார் சொன்ன மாதிரி கர்பூரி தாக்கூர் ஒன்றும் பாஜக இல்லை, திரு நரசிம்மராவ் ஒன்றும் பாஜக இல்லை. ஸோ இவர்கள் எல்லாம் போக லால் சரண் சிங், சௌத்ரி சரண் சிங் பாஜக இல்லை. இவர்கள் 3 பேருக்கும் 2024 பாரத ரத்னா கொடுத்தது இந்த அரசாங்கம். ஸோ ஆகையினால எதிர்கட்சியாக
இல்ல, அதான் அதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடி ஒரு ட்ரைபல்ஸ் இருப்பாங்க, ஒரு OBC இருக்கும் சமூகம், அதெல்லாம் பார்த்து தானே கணக்கு போட்டு தானே பாஜக கொடுக்குறாங்க, சும்மா கொடுக்கலையே.
அது வாழ்க்கையில் அப்போ எதுவுமே பண்ண முடியாது. யாருக்காவது ஏதாவது ஒன்று பண்ணால் அதுக்கு ஒன்று ஒரு பேக்ரவுண்ட் ஒன்று நம்ம உண்மையாகவே அது கொடுத்தாலும் அதற்கு ஒரு கதைகள் கட்டமைக்கப்படும். அது அவர்களுடைய பார்வையாக தான் பார்க்குறேன். ஸோ அதனால் இதில் வந்து உடனே வந்து பாஜக திமுக ஒன்றாக சேர்வதெல்லாம் இப்போ டூ ஏர்லி. நிச்சயமாக இந்த விஷயத்தை இன்றைக்கே நம்ம முடிவெடுக்க முடியாதுன்றதான் என் பார்வை.
2026ல் 2026ல்
என்னங்க, உங்களுக்கும் நீங்களும் டிசைட் பண்ண முடியாது. நீங்களும் வருவீங்க, ரெண்டு பேரும் மாறி மாறி பாஜக பக்கம் வர ட்ரை பண்ணலாம். அது வந்து இன்னைக்கு சூழ்நிலை இன்னைக்கு அப்படி இருக்கு. இது ஒன்றா வந்ததுனாலேயே என்னமோ பாஜக திமுகவை நெருங்குவதாகும். நிச்சயமாக திமுக பாஜக நெருங்குவதும்.
சார், ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ்ன்ற மாதிரி 80ல் வந்து திமுகவும் காங்கிரஸும் கூட்டணியாக இருந்தாங்க.
ஆமா,
அப்புறம் ஒரு எலெக்ஷன் வந்தது, அதிமுக காங்கிரஸோட நீக்கிது. ஒரு கட்டத்தில் திமுகவும் அதிமுகவும் காங்கிரஸுக்காக போட்டி போட்டுது.
எக்ஸாக்ட்லி சார். பாஜக
அதே நிலை இப்போ பாஜக வந்திருக்கு.
கரெக்ட். பாஜக ரொம்ப வந்து இல்ல, பாஜக வந்து ரொம்ப கஷ்டமே
பாஜகவுக்கு வந்திருக்கா இல்ல மற்ற கட்சிகள் வந்திருக்கான்னு கேக்குறேன்.
ஒரு நேஷனல், அது ஒரு நேஷனல் பார்ட்டி, இது ஒரு நேஷனல் பார்ட்டி.
இல்லை. ஆனா இன்னைக்கு திமுக தான் அந்த நெருக்கடி.
அதான் சொல்றேங்க.
அது
திமுக நெருக்கடி அதிமுக நெருக்கடியா இருக்கும்.
இல்லை இல்லை,
இல்லை இல்லை, அதுவும் நீங்க சொன்னது
நாளைக்கு பாஜகவோட கூட்டணி வருவது
history repeat
Congress பிரியன் சொன்னது
பாஜக அது இருக்காது.
history history repeat ஆகுது.
Congress ஸ்ட்ராங்கா இருந்தப்ப, இப்ப பாஜக வீக்கா இருக்கும்போது போட்டி வந்திருக்குது.
இல்லை, பாஜக வீக்கா இருக்காரு நீங்க எப்படி சொல்ல முடியும்? அவங்க 11% ஓட்டு வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க சார் அவங்க.
பாஜக வீக்கா இருக்கு நீங்க எப்படிங்க சொல்ல முடியும்? நீங்க தான் அதிமுக வீக்கா இருக்குன்றீங்க, அது உண்மையான, அது உங்க கருத்து,
தனியாட்சி அமைக்க முடியல இல்லையே, தனியாட்சி அமைக்க முடியலையே.
இல்ல, ஒரு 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 தேசிய கட்சிக்காக இரண்டு திராவிட கட்சிகளும் கூட்டணிக்கு போட்டி போடுற லெவல் வந்துட்டு இருக்கு இப்போ.
உண்மையான கருத்து. நீங்க தான் டெவலப், உங்களுக்கு தான் ஸ்ட்ராங் அலையன்ஸ் தேவை.
அது காங்கிரஸ் இருந்தாலும் பிஜேபி இருந்தானே, அதான் சொல்றேன், அதான் ஹிஸ்டரி ரிப்பீட்
அதுதான் நானும் சொன்னேன். எக்ஸாக்ட்லி அந்த பாயிண்ட் தான். எக்ஸாக்ட்லி சார். அதனால பாஜக எந்த கஷ்டமும் இல்லை, எந்த ஜஸ்டிபிகேஷன் பண்ண வேணாம். ஆனா அது ரெண்டு திராவிட கட்சிகளும் ஜஸ்டிஃபை பண்ணணும்.
பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு வந்திருக்காங்க.
பாஜக அவங்க வந்திருக்காங்க, அது அவர்கள் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
இல்ல, திமுகவுக்கு
இல்ல வந்திருக்காங்களா, வர வச்சிருக்காங்களா சார்? வந்திருக்காங்களா, வர
போட்டி எங்க இருக்குது?
இல்ல,
வச்சிருக்காங்களா?
அதிமுக போட்டி போடலையே, திமுக தான் இன்னைக்கு.
பாஜக கொஞ்சம் ஒர்க் பண்ணிருக்காங்க இப்போ இந்த விஷயங்கள்ல. பாஜக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒர்க் பண்ணி தான் அந்த குளத்துல ஒரு கல்லை போட்டாங்கன்னு சொன்னல, அது கரெக்டாக வந்திருக்குது.
ஏங்க அந்த நிலைமை வேறங்க.
சரி
இன்னைக்கு அதிமுக பாஜக ஜன்னலை திறந்து வச்சாலும் போகலையே, போக
குளத்தில் கல்லை போடுவது சாரோட பார்வை. கொஞ்சம் இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சரி சரி,
திரு
மாட்டாங்க.
வரேன்
திரு திரு எம்ஜிஆர், திரு இல்ல
திமுக தான் இப்ப பார்த்துட்டு இருக்கிறாங்க.
வரேன் வரேன் சார்.
திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு பாரத ரத்னா ஹவுஸ் இந்த ரயில்வே ஸ்டேஷனை பேர் வச்சது இதே மோடி அரசாங்கம். ஏன் அத்வானி பேரையோ இல்லை வாஜ்பாய் பேரையோ எத்தனையோ பாஜக தலைவர்கள் பேர் வச்சிருக்கலாம். இங்க மெட்ராஸ் சென்ட்ரல் ஸ்டேஷனை திரு எம்ஜிஆர் பேர்ல வச்சது யாரு நாடுங்க, தமிழ்நாடு தனி நாடு இல்லைங்க, இது இந்தியால.
தமிழ்நாடு ஸ்டேஷனுக்கு வந்து நீங்க அத்வானி பேரையும் மோடி பேரையும் வைப்பீங்க. இல்ல மொத எங்க மாநிலம், மாநிலத்துக்கு அப்புறம் தான் நாங்க தேசியத்துக்கு போவோம்.
ஏன் காமராஜரோட மெயின் ரோடு டெல்லியில இருக்கிற ஒரு ரோடுக்கு மெயின் ரோடு பேர் காமராஜர் ரோடு. பெங்களூர்ல காமராஜர் ரோடு இருக்கு. எல்லா ஊர்லயும் நம்மளுடைய தமிழ் தலைவர்கள்,
தேசிய தலைவர்
தேசிய தலைவர் அவர் ஒரு கிங் மேக்கர்.
தேசிய தலைவர்கள் உண்டு. அதனால அந்த மாதிரி ஸோ தேசிய தலைவர்களை வச்சாலும் தப்பு இல்லை. அது எம்ஜிஆர் அவர்களுக்கு கொடுத்த அங்கீகாரம். அவர் வந்து அதிமுக இது எல்லாத்தையும் நம்ம அரசியலா பார்ப்பது அவர்களுடைய பார்வை.
சரி சரி, அண்ணாமலை போய் கலந்துட்டு இருக்கிறாரே, அதை பற்றி எப்படி இருக்கீங்க?
அதிமுக கூட்டணியில் இருந்தப்பதான் நீங்க வச்சீங்க பேரு.
நிச்சயமா அது எங்க அது நேஷனல் பார்ட்டியில நேஷனல் பார்ட்டியோட டிக்டம் என்னவோ அதை ஃபாலோ பண்ணணும் எனி லீடர். ஸோ அண்ணாமலை அவர்கள் ஆப்வியஸாக அவருடைய திரு திரு இவர் ராஜ்நாத் சிங் வரும்போது அவர் கூட போக வேண்டியது அவருடைய one of his duty bound வேலைங்க. அவர் எங்கே போனாலும் போகணுமா. போனது திரு கருணாநிதி எங்க ஒருத்தருடைய, அவரும் ஒரு முன்னாள் முதல்வர், அதை நம்ம மறக்க வேண்டாம். எனி பாயிண்ட் இன் டைம் 5 முறை முதல்வர். அங்கே போனதுனால என்ன ஒரு சித்தாந்தம்லாம் விட்டு போச்சா? அவர் திமுகல சேர்ன்ட்டாரா? இல்லை நாளைக்கு அவர் முதல்வரை எதிர்க்க மாட்டாரா? எல்லாம் நடக்கும். இது ஒரு நாள், ஒரு நாள் ஒரு தமிழ் தலைவருக்காக ஒரு மரியாதை.
இல்ல அதுவே
அதனாலேயே நம்ம வந்து எல்லாத்தையும் தவறாக பார்ப்பது என்பது பார்வையை நாம் அவங்க பார்வை
இல்ல இல்ல இந்த நாணயம் வெளியிடுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இது முடிவு பண்ணுதுன்னாங்க. இப்பதான் அது நடைமுறைக்கு வந்திருக்கு. அப்ப இப்ப வந்து இன்னொரு பக்கம் யோசிக்கலாமா? அங்க வந்து ஒரு தனி பெரும்பான்மையுடன் பாஜக இல்ல. அப்ப வந்து இல்ல நிதிஷும் சந்திரபாபு நாயுடு ரெண்டு பக்கம் இருக்கிறாங்க, துவார பாலகர்கள் மாதிரி
இல்லைங்க, இருக்கும். என்டிஏ தனி, அவங்க எலெக்ஷனுக்கு அப்புறம் வரல, எலெக்ஷன் முன்னாடில இருந்தே அவங்க என்டிஏ.
இருக்கிறாங்க.
அதனால என்டிஏ தான். அவங்க ஒட்ட வச்சது இல்ல, இண்டி கூட்டணி மாதிரி ஒட்ட வச்சது இல்ல.
இப்ப வந்து ரெண்டு பேரும் தான்
22 பேர் சேர்ந்து ஒரு பந்து பஞ்சர் இல்லையே, மம்தா தனியா போயிட்டாங்களே.
ஒட்ட வச்சாலும் ஒன்னா இருக்கிறாங்க. இது என்னைக்கு பிச்சுக்கிட்டு வரும்னு தெரியாது.
லோக்சபால ஆல்ரெடி லெட்டர் கொடுத்துருக்காங்களே, எங்களை வந்து இண்டி கூட்டணியோட எங்களை உட்கார வைக்காதீங்க, எங்களுக்குன்னு தனியா இடம் கொடுங்கன்னு லோக்சபால கேட்டிருக்காங்களே. ஸோ அந்த மாதிரி அது ஒட்ட வச்சது தான்.
ஆனா இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறது பாஜக.
ஒட்ட வச்ச பாஜக
இப்ப நாளைக்கு நாளைக்கு திமுக உடைய துணை வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
யாருக்கு?
பாஜக நினைக்குதா?
எங்க அரசியல்ல பாஜக நினைக்கலாம்.
அதனால இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பண்ணல, இப்ப காய் நகர்த்துவோம்னு நினைக்கிறாங்களா?
இல்ல, ஒருவே நீங்க நினைக்கிறதாக நினைத்தாலும் கூட என்ன தவறு இருக்கா? எலெக்ஷன் is all about கால்குலேஷனுங்க. யார் யாருக்கு தேவையோ, பாஜக தேவை என்று திமுக ஒரு வருங்காலத்தில் நினைக்கலாம். ஐயோ நம்ம பாஜக இனிமே நம்ம சண்டை போட முடியாது, நான் அதனால நம்ம பாஜகவோட இணையலான்னு அவங்க யோசிச்சிருக்கலாம். அவங்க திருப்பி வரலாம், அது அவங்களுடைய பிரச்சனை. பாஜக யாரையுமே தீண்டத்தகாதவராக பார்க்கறது இல்லைங்க. சில திராவிட கட்சிகள் ஒரு ஒரு சமயத்துல தீண்டத்தகாத கட்சியாக ஒரு கட்சியை பார்த்து திருப்பி அவங்ககிட்டே போய் நிற்பாங்க. பாஜக என்னைக்குமே அப்படி சொல்லலையே. எல்லா கட்சியோடும் அது சேர்ந்து வேலை பார்ப்போம்ன்றத பார்வை இல்லையே.
இல்ல இல்ல, இப்ப வந்தது அப்ப சுய லாபத்துக்கு தானே, சுய லாபத்துக்கு தானே இப்ப வர்றாங்க.
என்னங்க,
இது தீண்டத்தகாதன்னு நினைக்கிறதெல்லாம் கிடையாது.
எல்லாத்துக்கும் ஒரு லாபம்னு பார்க்கலாம், அது ஒரு நிலைன்னு பார்க்கலாம், அது ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு பார்க்கலாம்.
சரி
வார்த்தை என்பது அவர்களுடைய எண்ணத்தை பொறுத்தது.
சரி, இப்ப இந்த விஷயத்துக்கு வருவோம். அண்ணாமலை விஷயத்துக்கு வந்தோம் அப்படின்னா தேசிய தலைமைக்கு கட்டுப்பட்டு அண்ணாமலை இந்த விழாவுல கலந்துகிட்டு இருக்கிறாரு.
பாஜகவில் வந்து தேசிய தலைமை தாங்க இம்பார்ட்டண்ட்டு. அது எல்லாரும் மாநில தலைவர்களுக்கெல்லாம் அவங்களுக்கு ஃப்ரீடம் இருந்தாலும் இந்த தேசிய தலைமை என்ன சொல்கிறோ அதை பாஜக மாநில தலைமை கேட்டு தாங்க ஆகணும். அதில் மாற்று கருத்து இல்லை.
சரி, இங்க
அது யாராக இந்த பாஜகவில் அந்த அந்த ஒரு டிசிப்ளின் உண்டு.
கலை சார்,
ஆல்சோ அஸ் டிசிப்ளின் சோல்ஜராக அவர் இருக்கார் அண்ணாமலைன்றதையும் நான் மறுக்கல.
சரி கலை சார், இதுக்கு மட்டும் சுருக்கமா, இதே வந்து அதிமுகவை ஜெயலலிதாவை விமர்சனம் பண்ணி பிரச்சனை வந்தது இல்லையா? அதிமுக பாஜக இடையில அண்ணாமலை அவர்கள் அதிமுக விமர்சனம் பண்ணி, அப்ப டெல்லியில அமித்ஷாவோட மீட்டிங் எல்லாம் நடந்தது. அப்ப வந்து தேசிய தலைமை என்ன சொன்னுச்சு, அண்ணாமலை என்ன கேட்டாரு?
எங்க தேசிய தலைமை சொன்னால் அண்ணாமலை கேட்டு தான் ஆகணும். அவர் ஆனால் சில சமயங்களில் சொல்லியிருக்காரு.
இல்ல இல்ல, அப்ப என்ன கேட்டாரான்னு கேக்குறேன். அப்ப கூட்டணி வேணும்னு ஜன்னலை திறந்து வச்சு அமித்ஷா அவர்கள் சொன்னாங்க பாஜக அதிமுக கூட்டணி வேணும்னு. ஆனா பிடிவாதமா இங்க அண்ணாமலை அதிமுகவை விட்டு பிரிந்துதான் நின்றாரு இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
தேசிய தலைமை நினைச்சது ஒண்ணு, அண்ணாமலை இங்க செஞ்சது ஒண்ணு.
அவரை பெங்களூரில் பிரச்சாரத்தில் இருந்தவரை, தேர்தல் பிரச்சாரத்தில் இருந்தவரை வர வச்சு எடப்பாடி அவர்களையும் கூட உட்கார வச்சு அமித்ஷா வந்து ஏதோ சமரசம் பண்ணார். ஆனால் அதுக்கு பின்னாடியும் அவர் அண்ணாமலை தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கிட்ட மாதிரி தெரியல.
சரி, பாயிண்ட். இப்ப இங்க வந்து எப்படி அண்ணா தேசிய தலைமை சொன்னாலும் இங்க மாநிலத்துல அரசியல் பண்றவரு கருணாநிதியை விமர்சகர், திமுகவை கடுமையாக விமர்சிப்பவர், இப்ப மட்டும் எப்படி தேசிய தலைமைக்கு
ஒரு விஷயம் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா,
எலெக்ஷன் எங்க எல்லாத்துக்கும் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜின்றது வேறங்க.
கட்டுப்பட்டு வர்றாரு?
மாநிலத்தில் தங்கள் கட்சியை வளர்ப்பதற்கு அந்த மாநில தலைமை கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் நான் தனியாக போகிறேன், அதுதான் என்னோட எதிர்காலத்துக்கு நல்லதுன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கிறாங்க. இது வந்து ஒரு நேஷ்னல் லீடரை வந்து ஒரு ஒரு அங்கீகாரம் கொடுக்கும்போது அதை நான் போக மாட்டேன்னு சொல்றது தவறான விஷயம்.
சரி
அதற்கு நிச்சயமாக அதற்காக இதையும் அதையும் எப்படி முடிச்சு போடுவீங்க? திருப்பியும் சொல்றேன், நாளைக்கு முதல்வரை கடுமையாக விமர்சிக்கணும் என்றால் நிச்சயமாக அண்ணாமலை விமர்சிப்பார், யாராக இருந்தாலும் விமர்சிப்பாங்க.
சரி.
இது ஒரு அவருடைய ஒரு ஒரு முன்னாள் முதல்வருக்கான மரியாதையை நீங்க வந்து இதுலயும் நீங்க கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாதுன்றது என் point.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.